அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. உயிரோடு உள்ள நம் பெற்றோர்களிடமிருந்து நாம் துவாவை பெற வேண்டும். அவ்வாறு நாம் துவா பெற்றால்தான் பிள்ளைகள் நல்லபடியாக வாழ்க்கை அமையும், அவர்களுக்கு மகிழ்ச்சியாகவும் இருப்பார்கள். நம்மை விட்டு பிரிந்து சென்ற பெற்றோர்களாக இருந்தால் பிள்ளைகளாக நாம் அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். அவ்வாறு துவா செய்தால் நம்ம உயிரோடு இருந்தாலும் சரி, அவர்கள் மரணித்திருந்தாலும் சரி, அவர்களுக்கு அந்த நன்மை போய் சேரும். நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மறுமையில் மூன்று விஷயங்கள் நமக்கு நன்மையாக அமையும். முதலாவதாக நாம் கொடுத்த சதகத்துல் ஜாரியா, நாம் கொடுத்த தர்மம், இது நன்மையாக முடியும். இரண்டாவதாக நாம் இந்த உலகத்தில் விட்டு சென்ற பயனுள்ள கல்வி. மூன்றாவதாக நாம் விட்டு சென்ற நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற சாலிகளான பிள்ளைகள். இந்த மூன்று தான் நமக்கு மறுமையில் நம்மளுக்கு நன்மையை சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நாம் நம் பிள்ளைகளை நல்ல சாலிகான பிள்ளைகளாக வளர்க்க வேண்டும். அவ்வாறு வளர்த்தால்தான் அவர்கள் நமக்கு பிரார்த்தனை செய்யும் சதகத்துல் ஜாரியாவான பிள்ளைகளாக நமக்கு மாறுவார்கள். நாம் அந்த பிள்ளைகளை எது கேட்கிறார்களோ அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஆசைப்படுகிறார்கள் என்று நாம் வெறும் ஏடிஎம் மிஷின் போல ஒவ்வொரு விஷயமும் நாம் செய்து கொண்டிருந்தால், அவர்களுக்கு பணம் கொடுத்து வாங்கி கொடுத்து கொண்டிருந்தால் அவர்கள் ஒரு ஸ்டேஜ் ஆன பிற்பாடு அவங்களே வருமானம் ஈட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ பெற்றோர்கள் அவருக்கு தேவையில்லாமல் போய்விடுவார்கள். வெறும் பணத்திற்காக மட்டும்தான் பெற்றோர்கள் என்ற மைண்ட் செட் ஆகிடும். அதனால் நாம் பிள்ளைகளை டாக்டர் ஆக்குவதோ இன்ஜினியர் ஆக்குவதாக இருந்தாலும் நாம் ஈமானிய முஸ்லீம்களாகவும் நம்மளுடைய எல்லா நல்ல பழக்கங்களையும் சாலிகான பிள்ளைகளாக நாம் வளர்க்க வேண்டும். எனக்கு தெரிந்த ஒரு மூதாட்டி 70-75 வருட வயது உடையவராக இருப்பார். அவருக்கு 5 வருடமாக அவர் பெட்டிலே தான் அவருடைய வாழ்க்கையாக இருந்தது அவருக்கு. ஆனால் அவருடைய பிள்ளைகள் அவரை நல்ல விதமாக பார்த்து கொண்டார்கள், கனிவாக பணிவிடை செய்தார்கள், நல்லபடியாக பார்த்து கொண்டார்கள். அந்த பெண்மணி இறக்கும் 2-3 நாட்களுக்கு முன்பாக அவருடைய வயோதிக காரணத்தாலும் பலவீனத்தாலும் அவருக்கு ஆக்சிஜன் வைக்க வேண்டிய நிலைமை கூட ஏற்பட்டு விட்டது. அப்பொழுது அவர்களுடைய பிள்ளைகள் அனைவரும் சேர்ந்து இந்த துவாவை படித்தார்கள். அவ்வாறு படித்தவுடன் அந்த பெண்மணிக்கு அல்லாஹு தாலா அவர்களுடைய மரணத்தை லேசாக்கி கொடுத்தான். நாம் இந்த துவாவை பெற்றோர்களுக்காக உயிரோடு இருக்கும் பொழுது அவருக்கு ஏதாவது பிரச்சனையாகட்டும், ஏதாவது அவருக்கு ஹெல்த்தில் ஏதாவது கஷ்டம் இருந்தாலும் சரி, இல்லை நம் பெற்றோர்கள் இறந்திருந்தாலும் சரி, இந்த துவாவை படிப்பதால் அவர்களுக்கு நன்மை சேரும். அந்த வியாதியும் அவரை விட்டு நீங்கிவிடும். நாம் இதை மனனம் செய்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த துவாவை நாம் எப்பொழுது கூட படிக்கலாம்.
ஐந்து வேளை தொழுகையின் சமயம் படிக்கலாம், அசானுக்கும் எக்காமத்துக்கும் நடுவில் இருக்க நேரத்தில் படிக்கலாம், மஹ்ரிப் நேரம் படிக்கலாம், அசரிலிருந்து மஹ்ரிப் நேரம் படிக்கலாம், பிரயாணத்தின் போது படிக்கலாம், ஹஜ் உம்ரா சமயம் எல்லா நேரத்திலையும் நாம் வந்து படிக்கலாம். அவ்வாறு நம்ம படிப்பதால் நாம் வந்து பெற்றோர்களுக்கு நாம் செய்யும் இந்த கடமையாக அது மாறுகிறது. மர்மையிலுடைய ஜன்னத்தினுடைய பரித்திரத்தை இந்த துவாவானது மேலே ஓங்கி வைக்கும். நான் இது வந்து தாரிக் ஜமீல் என்பவர் மௌலானா சாஹிப் அவர் பெரிய உருது லெக்சர், அவர் வந்து நிறைய தாவா செய்திருக்கிறார். அவரால் வந்து எத்தனையோ பேர் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள், எத்தனையோ பேர் அவர்கள் நேர்வழி பெற்றிருக்கிறார்கள். அவருடைய வீட்டுக்கு அருகில் இருந்தவர் பாவ செயல்களை செய்பவர், மது அருந்துபவர், மற்ற பாவ செயல்களெல்லாம் சாதாரணமாக செய்து கொண்டிருந்தார். ஆனால் அல்லாஹு தாலா அவருக்கு நேர்வழி காட்டியதால், இதாயத் பெற்றதால் அவர் வந்து அதை அனைத்தையும் விட்டு அவர் நேர்வழியை வந்துவிட்டார். நம்முடைய மௌலானா சாஹிப்பிடம் எப்பொழுது பார்த்தாலும் என்னை ஹஜ்ஜுக்கு கூட்டிகிட்டு போங்க, ஹஜ்ஜுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருப்பாராமா. அவ்வாறு ஒரு தடவை வந்து 91 வந்து அவர் வந்து ஹஜ்ஜுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறார். அவ்வாறு கூட்டிகிட்டு போயிருக்கும் பொழுது மதினாவில் தங்குற சமயம் மௌலானா சாஹிபுக்கு ஒரு கனவு வருகிறது. அந்த கனவில் வந்து அந்த கூட்டிகிட்டு போனாரே அந்த மனிதருடைய பேரண்ட்ஸ் வந்து கனவில் வந்து என்னுடைய பிள்ளை செய்த நற்காரியங்கள் எங்களுக்கு நன்மையாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இதை வந்து என் பிள்ளையிடம் சொல்லிவிடுங்கள் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க கனவுல. அதனால் நாம் வந்து படிக்கும் இந்த துவாவானது அல்லாஹு தாலா அவர்களுக்கு மறுமையில் அவருடைய பாவ மன்னிப்பு கிடைக்கும். ஜன்னத்தில் எத்தனையோ படித்தரங்கள் இருக்கிறது. அந்த படித்தரத்தை உயர்வான படித்தரமும் நம்மளுடைய துவாவினால் அல்லாஹு தாலா நம் பெற்றோர்களுக்கு கிடைக்கும். அந்த துவாவானது ரப்பிர் ஹம் ஹுமா கமா ரப்ப யானி சகீரா, யா யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோர்கள் என்னை சிறு வயதில் இருக்கும்பொழுது எவ்வாறு கருணையுடனும் அன்புடனும் பொறுப்பாகவும் என்னை பாதுகாப்பாகவும் பார்த்து கொண்டார்களோ அதே போல நீயும் அவர்கள் மீது பணிவாகவும் அன்பாகவும் அருளும் அவர்களுக்கு வழங்குவாயாக என்று அல்லாவிடம் நீங்கள் இறைந்து கேட்க வேண்டும். அதை யோசித்து பார்க்க வேண்டும். நாம் சிறு வயசாக இருக்கும்பொழுது எத்தனையோ அசிங்கம் செய்திருக்கிறோம். அதை நம் தாய் தந்தை வந்து அசிங்கமாக நினைத்து நம்மை பார்த்ததில்லை. நம்மை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும். நாம் ஏதாவது ஒரு நோய் ஏற்பட்டால் நம்முடைய தாய் 24 மணி நேரம் நம்முடையே இருப்பாங்க. நம்முடைய தோழர்களும் தோழிகளும் உற்றார் உறவினர்கள்லாம் வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்முடைய தாயும் தகப்பனும் நம்ம கூடயே இருந்து நமக்கு பணிவிடை செய்வார்கள். இதையெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய கல்வியை பற்றி, நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு அவர்கள் செய்த உதவிகள், தியாகங்கள் அத்தனையும் நாம் யோசித்து பார்த்து நாம் வந்து அல்லாவிடம் இறைந்து வேண்ட வேண்டும். அவ்வாறு இந்த துவாவை நாம் படிக்கும் பொழுது முதலில் சூரா ஃபாத்திஹா 7 முறையும், ஆயத்துல் குர்சி 7 முறையும், ஹுல் சூரா அதாவது ஹுல் ஹுல்லாஹ அஹது அந்த சூரா குல் அவுது பிரபில் ஃபலக் அந்த சூரா, குல் அவுது பிரபின் நாஸ் அந்த சூரா, இந்த 3 சூறாக்களையும் மூன்று மூன்று தடவை படித்துவிட்டு இந்த துவாவை படியுங்கள். உங்கள் பெற்றோருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்தாலும் அல்லாஹு தாலா இந்த துவாவின் பர்க்கத்தால் அல்லாஹு தாலா நிவர்த்தி செய்வான். இறந்த பெற்றோர்களுக்கு இது மறுமையில் நன்மையாக முடியும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.